தமிழகம் முழுவதும் குழந்தை நல உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்ட நிதியில் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறை கட்டிடங்களை தமிழக முதல்வர் முக ஸ்டாலின் இன்று காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார் அதன் ஒரு பகுதியாக ஊத்துக்கோட்டை அடுத்த அனந்தேரி கிராமத்தில் புதிய வகுப்பறை கட்டிடத்தை பழி மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் இந்நிகழ்ச்சி பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி கே சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் பூண்டி நிகழ்ச்சியில் பூண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜான் என்கிற பொன்னுசாமி ஊத்துக்கோட்டை வட்டாட்சியர் மதன் பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் முரளி துணை வட்டாட்சியர் ரவி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபிகண்ணன் முன்னிலை வகித்தனர் பூண்டி ஊராட்சி ஒன்றியம் அனந்தேரி ஊராட்சியில் இருபத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய வகுப்பறை கட்டிடத்தை திருவள்ளூர் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடி பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டிஜெய் கோவிந்தராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி புதிய கட்டிடத்தை திறந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அர்ப்பணித்தார் இந்நிகழ்ச்சியில் திமுக பூண்டி ஒன்றிய துணை செயலாளர்கள் நந்திமங்கலம் பாபு போந்தவாக்கம் சித்ரா பாபு பொருளாளர் சுரேஷ் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத் துணைத் தலைவர் குமரவேல் பேரூர் தலைவர் அபிராமி விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் ராஜேஷ் ஊத்துக்கோட்டை இளைஞரணி துணையமைப்பாளர் நரேஷ் குமார் அமைப்புசாரா ஓட்டுநரணி மாவட்ட அமைப்பாளர் கோல்துமணி விவசாயணி மாவட்ட துணை அமைப்பாளர் சிவையா கச்சூர் ரஞ்சித் மாம்பாக்கம் காண்டீபன் மாம்பாக்கம் ராஜேஷ் மாம்பாக்கம் சுரேஷ் மாம்பாக்கம் கண்ணன் கலவை ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தகுமார் அனந்தேரி ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் மற்றும் அரசு அதிகாரி மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் அணிகளின் நிர்வாகிகள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கிளை கழக செயலாளர்கள் கிளை நிர்வாகிகள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சி முடிவில் ஊராட்சி செயலாளர் செல்லையன் நன்றி கூறினார்